ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு கோவக்காய் வறுவல். கடலெண்ணெய், கடுகு, ஸ்கூல் பிரேக்ஃபாஸ்ட் தான் பண்ணிகிட்ருக்கோம். ரசம் பார்த்திங்களா கொதிக்க போகுது. சாரி, ஸ்கூல் லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணுறோம். ரசம் கொதிக்குது தெரியுதா? இப்போ இந்த டைமில் ரசப்பொடி போட்டு தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சிருவேன். ரசம் ரெடி. பக்கம் சாதம் வெந்துட்டுருக்கு. கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து பூண்டு போட்டுக்கலாம். இது கூடவே கோவக்காயும் சேர்த்துக்கலாம்.
இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம், சால்ட்டு. கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள். நல்லா லைட்டாக வதங்கட்டும். அதுக்குள்ளே வந்து சத்துமாவு கஞ்சி ரெடி பண்ணலாம் பையனுக்கு. தெரியுங்களா பாத்திரம்? ஒரு டம்ளர் சத்து மாவு தான். அதனால் என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட்டு மாவு ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு அதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ண போகிறேன். கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு மிக்ஸ் பண்ணணும். இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி திரி திரியாக வந்துடுச்சுன்னா கரையாது. கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அப்போ தான் நல்லா மிக்ஸ் பண்ண முடியும். இப்போ கோவக்காய்க்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுப்போம். கொஞ்சமாக போட்டால் போதும். லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். இது கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். சத்துமாவு கஞ்சி ரெடி பண்ணிடலாம்.
இப்போ நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், தண்ணி ஒரு ஸ்பூன் சர்க்கரை இதிலே போட்டுக்கலாம். ஒரு டம்ளர் பாலுக்கு தான் சர்க்கரை நான் 1.5 ஸ்பூன் போடுறேன். இதுக்கு தேவையான அளவு தண்ணி நல்லா இது பண்ணிவிட்டு இது வந்து நம்ம வந்து அடுப்பில் வந்து சிம்மில் வச்சுட்டு கிளறிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து கட்டி ஆகிடும். பால் வந்து மிக்ஸ் பண்ணும்போது மிக்ஸ் ஆகாது. அதனால கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். சாதம் வந்துச்சு, சாதம் வடிச்சிடலாம். இப்போ கஞ்சி ரெடி பண்ண போகிறேன். உங்களுக்கு தெரியுதான்னு சொல்லுங்கள். சரி, ஓகே. கேமரா வந்த அடுப்புக்கா மாற்றிக்கலாம். ஓகேவா? வச்சுட்டேன். நான் வந்து இது பாருங்கள், கிளறிட்டே தான் இருக்க போகிறேன். விடக்கூடாது, விட்டிங்கன்னா கட்டியாயிடும். கொஞ்சம் தண்ணி சுண்டும் போது நம்ம வந்து பால் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ கோவைக்காய் கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுக்கலாம். தீ வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன், ரொம்ப சிம்மில் வச்சுருக்கேன். வந்து கிளறிட்டே இருக்கேன். அது பையன் காலையில் 7 மணிக்கெல்லாம் வந்து ஸ்கூல் போகணும், ஸ்கூல் பஸ் வந்துடும். அதனால வந்து அவனால் சாப்பாடு எதனா இல்லை டிஃபன் ஐட்டம் எதனா தோசை கோசை கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கிறான். ஒரு தோசை அரை தோசை அந்த மாதிரி தான் சாப்பிட்டு போகிறான். சரி, சத்துமாவு கொஞ்சம் கொடுத்துடலாம், ஈவினிங்கில் மட்டும்தான் குடிப்பேன்ட்டு ஸ்ட்ரைக் பண்ணுவான். நான் காலையில் குடிக்க மாட்டேன், ஈவினிங் தான் குடிப்பேன்னு நேற்றே சொல்லிவிட்டு கண்டிஷன் போட்டேன். இன்றைக்கி வந்து நீ சத்து மாவு கஞ்சி குடிச்சே ஆகணும். என்ன நீ டிஃபன் சாப்பிட மாட்டேங்கிற, இட்லி தோசை ஏதாவது சாப்பிட்டா பரவாயில்ல, எதுவும் சாப்பிட மாட்டேங்கிற. மதியம் லஞ்ச் வரைக்கும் நம்ம என்ன எப்படியும் இருக்க முடியும்? அதனால் இன்றைக்கி நீ சாப்பிட்டு தான் ஆகணும்னு. சரின்னா சாப்பிட்லன்னா பாலாடையில் கரைச்சி ஊற்ற வேண்டியது தான்.
இப்போ தான் சூடு ஏறுது. இருங்க நிமிஷம், ஃபேன் நிறுத்திட்டு வரேன். ஏன்னா நெருப்பு கைக்கே வருது. ஓகேவா? அப்பப்போ கோவக்காயும் கிளறி விட்டுக்கணும். இதுக்கு மேலே கோவக்காயை மூடி வைக்க வேண்டாம். இங்கே பாருங்கள், திக்னஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இது இந்த டைமுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் பாருங்கள், தெரியுதுங்களா? கட்டி ஆகிடுச்சு. தண்ணியாக இருந்தது கொஞ்சம் கட்டி திக்னஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், நல்லா காய்ச்சின பால் கொஞ்சம் இதில் மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். பால் மிக்ஸ் பண்ணியாச்சு. பொங்க வேண்டாம், ஏன்னா வந்து இது சத்துமாவு கஞ்சி வந்துச்சு. பால் வந்து ஏற்கனவே நல்லா காய வச்ச பால் தான், அவ்வளோதான். இது அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பையன் வந்ததும் கிண்ணத்துல இருந்துச்சுன்னா கொஞ்சம் சீக்கிரம் ஆறிடும். டம்ளரில் ஊற்றிட்டோம்னா சூடாகவே இருக்கும். அப்புறம் வேறு சூடாக இருக்குன்னுவான். இது கொஞ்ச நேரம் ரெடி, கொஞ்சம் இப்படி கிளறிட்டோம். ஓகே, சத்துமாவு கஞ்சி ரெடி. கோவக்காயை ரெடி பண்ணிடுவோம். ஓகே, நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். லேசாக தண்ணி விட்டால் போதும், கோவக்காய் பொரியல் தானே. அது உப்பு அதிகமாக சேர்க்க வேண்டாம். நம்ம வீட்டில் எல்லாருமே அரை உப்பு தான் சேர்ப்போம். இன்றைக்கி ஸ்பெஷல் என்னன்னா ரசம், கோவைக்காய் பொரியல், அப்படியே ஒரு ஆம்லேட்டையும் போட்டு லஞ்சுக்கு வச்சுருவோம். டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? நல்லா இது காரெல்லாம் சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு. கோவக்காய் ரெடி.
ஆம்லெட்டுக்கோசரம் இடத்த மாற்றி வச்சுக்கலாம். கல் காஞ்சிச்சு, ஆம்லெட்டை போடுவோம். நான் கோவக்காய் பொரியல் கொடுக்கறதுனால சிங்கிள் முட்டையில் தான் ஆம்லெட்டு போட போகிறேன். பெப்பர். கோவக்காய் இன்னும் அடுப்பில் இருக்குன்னா அது வந்து கொஞ்சம் டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கோசரம் தான், வேறு ஒன்றும் இல்லை. கொஞ்சம் லேசாக தண்ணி கிண்ணி இருந்தால் கூட அது நல்லா இதுவாகிடும், கிறிஸ்பியாகிடும். ஆம்லேட் வந்து சிலர் டம்ளரில் எதுனா பாத்திரத்தில் உடச்சி ஊற்றி உப்பு மிளகாத்தூள் போட்டு இல்லைன்னா பெப்பர் போட்டு நல்லா அடித்து அப்புறம் தோசைக்கல்லில் ஊற்றுவீங்க. என் பசங்களுக்கு அந்த மாதிரி கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி போடணுமா. என் ஹஸ்பண்டுக்கு ஆனியன் போட்டு போட்டு அவருக்கு பிடிக்கும். அப்படியே பெப்பர் மிளகுத்தூள் தூவி போடணுமா என் பையனுக்கு. ஹஸ்பண்டுக்கு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி அதில் பச்சை மிளகாய் போட்டு கலந்து அவருக்கு போடணும். கோவக்காய் பொரியல் ரெடி, ஆம்லேட்டும் ரெடி. அடுத்தது என்ன, லஞ்சு பேக் பண்ணணும். பையன் வந்தானா சத்துமாவு கஞ்சி கொடுத்துடலாம். ஓகேங்க, நான் லஞ்ச் பேக் பண்ண போகிறேன். பேக் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா? ரைஸ் வச்சாச்சு.
கோவக்காய் பொரியல். Lunch box ready.